கிட்டத்தட்ட அவங்க என்ன பண்றாங்கன்னா குடியுரிமையை செக் பண்றாங்க. அதற்கான வாய்ப்பு தான் இது. சாதாரணமா ஒருத்தருடைய ஓட்டை நீக்கவோ சேர்க்கவோ இன்னைக்கு அவர் என்னவா இருக்காருன்னு பார்த்தா போதும். அவங்க என்ன அந்த பொண் அவங்க அந்த அவங்க அந்த பெண் என்னவா இருக்காங்க, அந்த ஆண் என்னவா இருக்காங்கன்னு பார்த்தா போதும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல போய் எதுக்கு போற பாக்குறீங்க? அதற்கப்புறம் வந்து எதுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல யார் உறவினரா இருந்தாங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க கேட்குறீங்க. அப்ப பேசிக்கலா இது வந்து ஒரு வாக்காளர் தீவிர திருத்தம்ங்கிற பெயர்ல ஒருவருடைய குடியுரிமையை வந்து தேர்தல் கமிஷன் நம்மளுடைய அனுமதி இல்லாமல் சட்டத்திற்கு விரோதமாக இவங்க இதை செய்யறாங்க. ஏன்னா குடியுரிமை செக் பண்ண வேண்டிய அதிகாரம் வந்து உள்துறை அமைச்சக ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாது. இதுதான் வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா பீகார்ல இருந்தது. நீங்க குடியுரிமை செக் பண்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாதுன்னு நம்ம சொன்னதுனால இப்ப அதை அதை சொல்லாம வந்து தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இந்த வேலையை செய்யறாங்க. இப்ப நான் சொன்ன அந்த ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோம்ல, இவங்க ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேரும் இந்த பேப்பரை கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க வீட்டில். அதை வந்து நீங்க கொண்டு போய் கொடுத்தாதான் உங்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியலில் ஓட்டு வரும். இப்போ இந்த பேப்பரை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா, இதில் இருக்கிறத உங்களால் ஒழுங்காக ஃபில்அப் பண்ண முடியல அப்படின்னா, உங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இப்போ இருந்த உங்களோட உறவினர் உயிரோடு இல்லை, நீங்கள் டெத் சர்டிஃபிகேட் எடுக்கல அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து முறையாக ஃபில்அப் பண்ணப்படாததா கருதி இதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. இப்போ ஒருக்கா தப்பாக எழுதிடுறீங்க, ரெண்டு டைம் தப்பாக போயிடுது, உங்களுக்கு எழுத படிக்க தெரியல, உங்களுக்கு யாரும் ஹெல்ப் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஃபார்ம் உங்களால் எழுத முடியல அப்படின்னா இந்த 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 பேப்பர் நீங்கள் திருப்பி கொடுக்க முடியாது. அப்போ அதை திருப்பி நீங்கள் ஜெராக்ஸும் எடுக்க முடியாது, அவங்களும் உங்களுக்கு தரமாட்டாங்க. ஸோ பொதுவாகவே தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது தான் இதனுடைய நோக்கமாக இருக்குதே ஒழிய, வாக்காளர் உரிமையுள்ள வாக்காளர்களை முறைப்படி சட்டத்திற்குட்பட்டு சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமா தெரியல. இது வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதனால தான் இந்தியா கூட்டணி, காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கோம். அதனால தான் நம்ம இந்த எஸ்ஐஆரை, இந்த வாக்காளர் சிறப்பு திரு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கடுமையாக எதிர்க்கிறோம்.